அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே திருக்கதவம் திறத்தல் என்ற ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை எட்டு பாடல்களுக்கு அவர்கள் வரைந்த உரை விளக்கம் ஒலி வடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்பட்டது. இன்றைய நாளிலே ஒன்பதாவது பாடலுக்கு அவர்கள் எழுதிய அந்த உரை விளக்கம் ஒலி வடிவிலே தரப்படுகின்றது. கலையுரைத்த கற்பனையே நிலை எனக் கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக மலைவரு சன்மார்க்கமொன்றே நிலை பெற உலகும் வாழ்ந்தோங்கக் கருதி அருள் வழங்கினை என்றனக்கே உலைவரும் இப்பொழுதே நற்றருணமென நீயே உணர்த்தினை வந்தணைந்தருள்வாய் உண்மை உரைத்தவனே. சிலை நிகர்வன் மனம் கரைத்து திரு அமுதமளித்தோய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே. விளக்கம்: இந்த உலகில் கால தத்துவம் எவ்வளவு வேகமாக ஒரு கணப்பொழுதும் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ஒரு கணம் என்று சொல்லுகிறோமே, அதாவது நிலைத்த ஒன்றாய் முழு தோற்றங்கொண்டு விளங்குகிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அதாவது ஒரு கணத்தின் உட்கூறாக எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பகுதி நேரம் நிலையற்று ஓடிக்கொண்டே இருக்கின்றனவாம். இந்த அரிய கால தத்துவத்திற்கு சற்றும் கட்டுப்படாமல் எக்காலும் நிலைத்து உள்ளவர் காலாதீதர் ஆகிய நம் அருட்ஜோதி பெரும்பதியாவார். அவருடைய அருள் பெற்று அவரை அண்டிவிட்டால் கால எல்லையை கடந்து விளங்கலாம் என்பது உண்மையாம். அப்படி காலாதீத நிலை பெற்று கழிவிலாது வளர்க்காம் வாய்ப்பு இது சமயம்தான் வெளியாகியுள்ளது. ஆகையால் இந்த உடல் உலைந்து கெட்டு அழிந்து ஒழியும் முன் திருவருளை பெற்று உய்வதற்கு உரிய தருணம் என அடிகளார்க்கு உணர்த்தினார் ஆண்டவர். நற்றருணம் என நீயே உணர்த்தினை உண்மை உரைத்தவனே இப்போதே வந்து அணைந்து அருள்வாய் என வேண்டுகின்றார். அப்படி வேண்டிய போது இவரது கல் நெஞ்சு கரைக்கப்பட்டு விட்டதாம், அருள் அமுதம் அளிக்கப்பட்டும் விட்டதாம். கருங்கற்பாறை போன்ற கடின சித்தம் கரைந்தால்தான் அருளமுதம் பெற முடியுமாம். மனம் அபக்குவத்தில் கடினமாயிருப்பதால் கல்மனம் அல்லது கல் நெஞ்சு எனப்படுகின்றது. உண்மையில் ஆண்டவர் திருவருளே நம் மனமாக இருப்பதால் அது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாம் பதிமூன்று அசையால் இசைந்து அருள்நிலை உண்மையை சுட்டுகின்றதாம். பக்குவம் உறும்போது அந்த கல்மனம் அருள் அமுத ஜோதிமயமாக மாற்றப்பட்டு விடுவதாம். மனம் இறக்க வேண்டும் என வேண்டினர் முன்னோர். இவரோ மனம் இருக்க வேண்டும், ஆனால் அது அமுத ஜோதியாக மாறி இருக்க வேண்டும் என்கின்றார். மரணமில்லா வாழ்வு பெற்ற வள்ளல். வாழ விரும்பாத பிறவியே எடாவது இருக்க வேண்டினோர்தான் இறக்க வேண்டும் என்று வேண்டி பெற்று மடிவுற்று போனார்கள். மனத்தின் அருள் உண்மையை அறியாதார், மனித பிறப்பின் மகிமையை உள்ளபடி அறியாதாரே. அருளால் வாழாது மருளால் மடிந்தனர் என இன்று நாம் அறிகின்றோம். மனம் அருள்மயமான அமுத ஜோதி வடிவுற்று விளங்குதலே சகல கேவலமற்ற நினைப்பு மறப்பு அற்ற பிறப்பு இறப்பு அற்ற நித்திய நிறைவுற்ற அனுபவ வாழ்வு நிலை ஆகும். அருட்பெரும்பதி வள்ளலாரின் கல் மனத்தை கரைத்து திரு அமுதம் அளித்து விட்டார் என்பது நான்காம் அடியில் காண்கின்றோம். இந்த அருட்பேரனுபவ நிலை நம் பெருமானாருக்கு எதற்கு வழங்கினார் என்றால், அவர் மட்டும் ஆனந்த பரவசத்தில் அமிழ்ந்து ஆழ்ந்து கிடத்தற்கு அல்லவாம். உலகத்தாரையெல்லாம் பக்குவப்படுத்தி அம்மேநிலையை அடைந்து உய்யச் செய்வதற்கே ஆம். இக்குறிப்புதான் முதல் ஈரடிகளில் நன்கு வெளியாக்கப் பெற்றுள்ளது. கலையுரைத்த கற்பனையே நிலை என கொண்டாடும் கண்மூடி வழக்கம் எல்லாம் மண்மூடி போகச் செய்தல் வேண்டும் என்பதுதான் கடவுட் சித்தமும் இவரது திருவுள்ளமும் ஆம். இதுகாரும் உலகம் அருட்பெருஞ்சோதி உண்மை நிலையை அறியாது மாயா தத்துவ சால கற்பனா கலைகளில் மயங்கி கழித்திருந்து இருமாந்து அழிந்து கொண்டிருந்தது. எவ்வளவோ காலமாக இப்படி பழகிப்போய் நெடுநாளைய வழக்கமாகி விட்டிருக்கும் வாழ்க்கை முறையை மாற்றியமைப்பது மிக கடினம்தான். அம்முறை சரியல்ல, தவறானது என்று எவ்வளவுதான் சொன்னாலும், அப்படி தவறானவையே என்று ஓரளவு தெரிந்து கொண்டாலும் கூட அவற்றை விட்டு மெய்நெறிக்கு வர இலேசிலே இசையாதவர்களாய் இருக்கிறார்கள் இந்நாள் மக்கள். நம் இராமலிங்க வள்ளல் இந்த மக்களின் மிக தடிப்பேறி கல்லாய் இறுகிப்போன உள்ளங்களை மென்மையுடையதாக்கி இளகச் செய்து ஒளிநெறியில் உண்மை கண்டு வாழ்வை முற்றும் புதுப்பித்துக் கொள்ளச் செய்ய முயன்றார். இதற்காகவே திருவருளை பெற்றார். அவ்வருளால் தெளிவான சுத்த சன்மார்க்கத்தையும் பெற்றார். இந்நெறி ஒன்றே உலகம் முழுமைக்கும் நிலையான இன்ப வாழ்வை கொண்டு வருவதாய் இருக்கின்றது. சூழ்நரை சுத்த சன்மார்க்கிகளாக ஆக்கிவிடலாம் என எவ்வளவோ ஆசைப்பட்டார் முதலில். ஆனால் ஒருவர் கூட தன் வழிக்கு வராதது கண்டு மிக பரிதாபப்பட்டார். எதிர்பார்த்தபடி உலகம் அவ்வளவு சீக்கிரம் பக்குவப்பட்டு விடாது என நாளடைவிலே கண்டு தான் தனது முயற்சியை மாற்றிக்கொண்டு விட்டார். இந்த உலக மக்களின் கண்மூடி பழக்க வழக்கம் இப்போதைக்கு நீங்கிவிடப் போவதில்லை. அருள் அற்புதத்தால் திடீரென மாற்றப்படுவது கூடாது. அது திருவுளச் சம்மதம் அல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாகத்தான் தினசரி வாழ்க்கையின் மூலம் தான் பக்குவம் உண்டாகும் என்பதை கண்டுகொண்டார். அப்படி பக்குவம் வருவிக்க புறத்திலிருந்து நேரடியாகச் சொல்லியோ தந்திர உபாய நெறிகளாலோ சுத்த தயவுடையவர்களாக எல்லோரையும் மாற்றிவிட முடியாது. அருளால் அகமிருந்து சிறிது சிறிதாக உணரவும் தெளிவுறவும் செய்து தன் நெருக்கிக் கொண்டு வர திட்டமிட்டு புரிந்து கொண்டுள்ளார். இந்த அருட்பெரும் செயலின் விளைவு சுத்த சன்மார்க்க வெளியீடு முதலில் கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றியும் தோன்றாததாய் இருந்து வர வர பெருக்கமும் விரைவும் அடைந்து பின் அதிவிரைவில் எங்கும் நிரம்பி நிறை பயன் வழங்கப் போவது உண்மை. இது ஆண்டவரின் அருள் ஆணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.